வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் இன்றைக்கி கொஞ்சம் தாமரை பூத்திருக்கு, அதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் கொஞ்சம் செடிகள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு சில வீட்டுக்கு போய் அழகு சேர்க்கவும் பயன்படவும் ஆயத்தமாகி நிற்கிறாங்க. எல்லா செடியும் எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது பாருங்கள். ரம்பை, அப்புறம் தாமரையில் வந்து தமோ, பிங்க் மிஸ்ட்டு, பீச் லேடி, இந்த கிழங்குகள் எல்லாமும் இன்றைக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் டேபிள் ரோஸ், சிண்ட்ரெல்லா, அப்புறம் உருட்டு பிரண்டை நல்லா வேர் விட்டு எடுத்து வச்சது. இது தவிர கொடி சம்பங்கி, அப்புறம் மல்பெரி. மல்பெரி வந்து எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் அனுப்பிவிட போகிறேன். எல்லா செடியும் அழகழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இப்போது என் வீட்டிலேருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போக போகுது. நித்திய கல்யாணி கூட பாருங்கள், 3 நிறத்தில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 3 நிறத்தில் வேர் விட்ட செடிகள் தான் நம்ம அனுப்பி வைக்கிறோம். இந்த மழையில் வச்ச உடனே எல்லாமே நல்லா பிடிச்சிக்கும். இப்போது நம்மளுடைய தாமரை என்ன பூத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்களேன், நம்மளுடைய அகிலாவுடைய மொட்டு 3 அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த தொட்டியில் மொட்டுக்களாக இருந்தது எல்லாமே மலர்ந்துருச்சு. நேத்தி ஒரு பூ மலர்ந்துருச்சு, மழையில் இன்னைக்கு கொஞ்சம் வாடிடுச்சு. இதுதான் அந்த முதல் பூ நேத்தி மலர்ந்தது. இவங்க மலர்றதுக்கு ஆயத்தமாக இருந்தாங்க. சரி, மழையில் அப்படியே விட்டால் பூ வீணாக போயிடுங்கிறதுனால நானே கை வச்சு விரித்து விட்டேன். நாளைக்கு அநேகமாக இவங்க தானாக மலர்றதுக்கு தான் இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல அது எல்லாமே. அடுத்து இங்கே பாருங்கள், நம்மளுடைய சந்திரபாகா, அதுக்கப்புறம் நம்மளோட மெர்மைடு. இதில் நேத்தி அடி அடி அடின்னு மழை அடிச்சுது நேற்று ராத்திரி, அதில் எல்லாமே சோர்ந்து போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய சரோஜா என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். இது சாமந்தியே தான். இது மட்டும் ஒரு மனம் வந்து கொஞ்சம் சாமந்தி மனம் வீசிச்சு மண்ணில் இருந்தது, தண்ணி இல்லாமல். இது நிச்சயமாக சாமந்தி மட்டும்தான். எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள், தண்ணிக்குள்ளாரே எத்தனை மொட்டு பாருங்கள். அழகான சாமந்தி அல்லின்னு கூட இதுக்கு நம்மளே பேர் வச்சிடலாம் போல இருக்குது, அப்படி இருக்குது. அடுத்து நம்மளுடைய அமெரிக்க மிலியாவில் சின்ன தொட்டியில் வச்சுருக்க பூக்கள் எத்தனை மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். முதல் முறை தாமரை வச்சு முயற்சி செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க வேண்டியது வந்து அமெரிக்க மீலியா தான். அதே மாதிரி முதல் முறை அள்ளி வளர்க்குறேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லா அள்ளியும் நம்ம வந்து சர்வசாதாரணமாக வளர்த்துடலாம். முதல் முறை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கீலார்கோக்கு போங்க. இப்போ நீங்கள் பார்த்தது பர்பிள் டைமண்ட், நல்ல கையளவுக்கு பெரிய பூக்கள் பாருங்கள். அடுத்து நம்மளுடைய மழையல்லி வெள்ளை, எனக்கு ரொம்ப பிடிச்ச இவ பூத்தா கண்டிப்பாக நம்மளுக்கு மழை வரும் அப்படிங்கிறது உறுதி. அப்புறம் நம்மளுடைய நித்திய கல்யாணி எல்லாமே எல்லாம் நேற்று அடித்த மழையில் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க. இன்றைக்கி ஒரு வெயில் கிடச்சிது, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல.
அழகான மழை அல்லி பூத்திருக்கா. இவ மஞ்சள் முந்தா நேத்தி பூத்திருந்தா, நேற்று அடித்த மழையில் அவ்வளோதான், அது கதை முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய தாவிக்கண் பாருங்கள். அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று பார்க்கலாம் வாங்க. தாமரைக்கு ஒரு புழு ஒன்று வரும். புழுன்னா நல்லா ஒரு 1.5 அங்குலம் தான் இருக்கும், கம்பளி பூச்சி அளவுக்கு கனமாக இருக்கும். ரொம்ப பெரிய முடியெலாம் அது மேலே இருக்காது, கிட்டத்தட்ட அதுவும் கம்பளி பூச்சி தான். அது வந்ததுன்னா இந்த இலையெல்லாம் இப்படி தான் கடிச்சு வைக்கும். ஏதாவது ஒரு இலையில அது கண்டிப்பாக படுத்திருக்கும். நம்ம அதை பார்த்து உடனே தூர தூக்கி போட்டுட்டோம்னா சிக்கல் இல்லை. நேற்று இதை நான் பார்க்கும் பொழுது என் கையில் கருவி இல்லை, மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் நான் என் கையில் வந்து அலைபேசியை கொண்டு வரல. இப்போ பாருங்கள், அல்லியில் கூட அது இலையை கடிச்சு வச்சுருக்கு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை பார்த்தீங்கன்னா போதும், அப்படியே தூக்கி தூர போட்டுருங்க. இங்கே பாருங்களேன், பர்பிள் ஜாய் என்ன ஒரு அழகாக இருக்குது. கண் வழியாக பார்க்குற அளவுக்கு இது அழகு, இங்கே கருவி வழியாக தெரியறதில்ல. நம்மளுடைய கர்ணா வந்து இப்படியே ஒவ்வொரு இதழாக இப்போ தான் விரிய தொடங்குது. இந்த மாதிரி ஒரு தொலை விழுது பாருங்கள். தொலை விழுந்த பின்னாடி தாமரை வந்து இந்த மாதிரி நம்ம விரித்து விட்டோன்னா 4-5 நாள் பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தானாகவும் மலரும். தானாக மலரும்போது இது வந்து ஒரு 2 நாள் தான் பூவாக நமக்கு கண்ணுக்கு தெரியும். அது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சிக்கிட்டே வரும். இந்த மாதிரி விரித்து விட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் ஆனாலும் அப்படியே பூவாகவே இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மொட்டு கூட இருக்குது பாருங்கள். பின்னாடியே லீலா தெரியுது, அதை பார்ப்போம் வாங்க. இவங்க நேத்திலாம் நல்லா மலர்ந்துருந்தாங்க. இது மாதிரி நான் விரித்து விடவே தேவையில்லை. நேத்தி நல்லா கொஞ்சம் நல்லாவே மலர்ந்துருந்தது. மழையினால் தன்னை வந்து மூடியே வச்சிருக்கா என்னன்னு தெரியல. நான் பொதுவாக செடியிலேருந்து தாமரை அவ்வளோ சீக்கிரம் பறிக்க மாட்டேன். ஏன்னா அது செடியிலேயே அது பார்க்குற அழகு வந்து அந்த இயற்கைக்கு ஈடு இணையே கிடையாது. அது நம்ம வீட்டுக்குள்ளார கொண்டு போய் வைக்கிறதெல்லாம் ஒரு பொருளே கிடையாது. இருந்தாலும் இது இன்றைக்கி இது பெருசாக விரியாததுனால கொண்டு போய் என்னுடைய சாப்பாட்டு மேசையை அலங்கரிக்க வைக்க போகிறேன். ஏன் தாமரையை பறித்து சாமிக்கு வைக்க மாட்டிங்களா அப்படிங்கிற கேள்வி யாருக்காவது வரும். நாங்கள் வந்து இயற்கை விரும்பி இயற்கையில் கடவுளை காண்கிறோம். எல்லா மதமும் சம்மதமே, அவ்வளோதான் நம்மளுடைய கருத்து. இந்த பதிவு பிடிச்சவங்க மறக்காமல் உங்களுடைய விருப்பத்தை நம்முடைய காணொளிக்கு கொடுத்துருங்க. இந்த அழகான பூக்களை பார்க்க விரும்புகிறவங்க, இது வரைக்கும் நம்மளுடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திருங்க. இயற்கையோடு இணைந்திருப்போம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.